துணை சீரியல்ல இன்னைக்கு நிலா பல்லவனோட அம்மாவை ரோட்ல மடக்கி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பல்லவனோட அம்மா நிலாக்கு பதில் சொல்லாம தப்பிக்கலான்னு பார்த்தா நிலா நான் கேட்கக்கூடிய கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி அவங்க கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. பல்லவனை இவ்வளோ நாள் கழிச்சு வந்து பார்த்துருக்கீங்க, எதுக்கு பல்லவனை விட்டுட்டு நீங்க போனீங்க? உங்களை எதுக்காக நான் வீட்டுல கொண்டு வந்து வச்சனோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. முதல்ல சொல்லுங்க, நடேசன் அங்கிளுக்கு ஏன் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்ற காரணம் எனக்கு தெரியணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க நிலா. அதுக்கு பல்லவனோட அம்மா இதை நீ அவர்கிட்டயே கேட்க வேண்டியது தானேமா அப்படின்றாங்க. நிலா சொல்றாங்க, அங்கிள் கிட்ட கேட்டா எதுவும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு, நீங்க சொல்லுங்க, நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால தான் அவருக்கு உங்களை பிடிக்காம போச்சா, எதுக்கு நீங்க பல்லவனை விட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது பல்லவனோட அம்மா ஒரு பதில் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, என்னோட பிள்ளைய அவர்கிட்ட விட்டு போனா அவருக்கு கோபம் வராதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நீலாக்கு சுத்தமா புரியல. ஏங்க உங்களோட பிள்ளைன்னா அங்கிளுக்கும் அவர் பிள்ளை தானே அப்படின்னும் பொழுது, அதெல்லாம் இல்ல, பல்லவன் எனக்கு மட்டும்தான் பையன், அவருக்கு பையன் இல்ல அப்படின்றாங்க. நீலாக்கு திரும்பவும் குழப்பம், என்ன இவங்க பேசிட்டு இருக்காங்க, இவருக்கு இவங்களுக்கு பிள்ளை அப்படின்னா நடேசன் அங்கிளுக்கும் அவங்க பிள்ளை தானே, இவங்க இப்படி சொல்றாங்களே அப்படின்னு உடனே எனக்கு இதை தெளிவா சொல்லுங்க அப்படின்னு உடனே இதுக்கு மேலலாம் என்னால சொல்ல முடியாதுமா. அதுக்குள்ள அவங்களுக்கு ரெண்டு மூணு கால் வருது, ஏதோ கடன்காரன் பையன் வேற எனக்கு கால் பண்றான் வேற, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. நீலாக்கு ஒரே குழப்பம். அந்த குழப்பத்தோடவே வீட்டுக்கு போறாங்க. வீட்டுல சேரனும் பல்லவனும் கிச்சன்ல நின்னு பேசிட்டு இருக்காங்க. நீலாவோட வண்டி சவுண்ட் கேட்ட உடனே சேரன் நிலா தான் வந்திருக்கா போல இருக்கு பாரு அப்படின்னு உடனே பல்லவனும் பார்த்துட்டு ஆமாண்ணா அண்ணி தான் வந்திருக்காங்க அப்படின்ற போல ரெண்டு பேரும் வெளியே வந்து நிக்கும் பொழுது நேரா நிலா நடேசன் கிட்ட வந்து உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா போல. சேரன் கேக்குறாரு, ஏமா ஏதாவது பிரச்சனையா அவரை தனியா கூட்டிட்டு போறியே அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நடேசனை கூப்பிடுறாரு. நடேசனும் உடனே கிளம்பி வரேன் அப்படின்லாம் சொல்ற. நீ என்கிட்ட எதுவா இருந்தாலும் இங்கே கேளுமா, நான் எதுவும் உன் கூட தனியா வர மாதிரி இல்ல அப்படின்றாரு. அங்கிள் நான் சொல்றேன் வரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி மிரட்டி தான் நடேசன் அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. பல்லவன் சேர கிட்ட கேக்குற போல, இவர் எதுக்குன்னா அண்ணி இப்படி கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு உடனே சேரனும் சொல்றாரு, எனக்கும் ஒன்னும் புரியலையேடா அப்படிங்கிறாரு. வண்டியில கூட்டிட்டு போகும்போது நடேசன் கேக்குறாரு, என்னை எங்க தாம்மா நீ கூட்டிட்டு போற, திடீர்னு ஃபாஸ்டா ஓட்டுற, திடீர்னு ஸ்லோவா ஓட்டுற வண்டி, உன் கூட வர்றதுக்கு எனக்கு பிடிக்கல, முதல்ல எங்க போறோம் சொல்லு அப்படின்னு உடனே ஒரு நிமிஷம் இருங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போன உடனே நடேசன் ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன அப்படின்னா, இந்த பாருமா நீ என்ன கேள்வி வேணா கேளு, அதுக்கு நான் பதில் சொல்றேன், ஆனா நான் நினைக்கக்கூடிய கேள்வி மட்டும் நீ கேட்க கூடாது அப்படின்னு உடனே நிலா சொல்றாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை பத்தி மட்டும் தான் நான் கேட்க போறேன், எனக்கு நீங்க இன்னைக்கு அதுக்கு பதில் சொல்லியே தான் ஆகணும் அப்படின்றாங்க நிலா. நிலா கேட்கக்கூடிய கேள்விக்கு நடேசன் பதில் சொல்வாரா? நிலா முதல்ல நடேசன் கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, பல்லவன் உங்க பையன் தானா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதுல என்னமா சந்தேகம் அப்படின்னு மொழி, இல்ல இப்பதான் நான் பல்லவனோட அம்மாவை நான் வழியில பார்த்தேன், அவங்க என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாங்க, பல்லவன் அவங்களோட பையன் சொன்னாங்களே தவிர்த்து உங்களோட பையன் இல்ல, அப்போ நீங்க என்கிட்ட உண்மையை சொல்லுங்க அப்படின்னும் போது முதல்ல நடேசன் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு தான் சொல்றாரு. நிலா சொல்றாங்க, என் மேல உங்களுக்கு உண்மையாலுமே அன்பு மரியாதைலாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா என்ன நடந்ததுன்றதை என்கிட்ட சொல்லணும் அங்கிள் அப்படின்னு சொன்ன உடனே கோயிலுக்கு உள்புறமா போய் உக்காந்து அவரோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு.
நடேசன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் பெரும்பாலும் இந்த வடக்கு பக்கமாக தான் நான் லாரி ஓட்டிட்டு போவேன். நான் போயிட்டு வர்றதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும். தமிழ்நாட்டு உணவு எனக்கு கிடைக்கிற மாதிரி அங்கங்கே ஒரு வீடு செட் பண்ணுற மாதிரி இடத்துல தான் நான் சாப்பிடுவேன். அது மாதிரி குஜராத் பக்கம் போகும்பொழுது பல்லவனோட அம்மாவா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஹோட்டலில் தான் நான் போய் சாப்பிடுவேன். பல்லவன் அப்போ சின்ன கை குழந்தைய அந்த அவங்க கிட்ட விளையாடிட்டு இருந்தாப்புல. அது மாதிரி ஒரு முறை போகும்பொழுது பல்லவனோட அப்பா இறந்துட்டாரு. அப்போ இப்போ வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கான் பாத்தீங்களா, அவன் அவங்கள கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சான் போல இருக்கு. அப்போ அந்த பொம்பளை வந்து என்கிட்ட கேட்டாங்க, இவன் பண்ற டார்ச்சர் என்னால் தாங்க முடியல, என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நான் என் வண்டியில கூட்டிட்டு வந்தேன். சரி நம்ம வீட்லயே இருக்கட்டுமே சொல்லி தங்க வச்சேன். மற்றபடி அந்த பொம்பளைக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறாரு நடேசன். நடேசன் சொன்ன இந்த பதிலை கேட்டு நிலாக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது. அங்கிள், அப்ப பல்லவன் உங்க பையன் கிடையாது, அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற நோக்கத்துக்குனால தான் நீங்க அவங்களை இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படிதானே அப்படின்னும் பொழுது, ஆமாமா, பல்லவனும் வீட்டுல இருக்கக்கூடிய பசங்க கூட எல்லாம் நல்லா சிரிச்சு பேச ஆரம்பிச்சுட்டான். என்னையும் பார்த்து அன்பா சிரிக்கும் பொழுது அவனை எப்படி நான் வந்து விட முடியும், அதனாலதான் பசங்களோட பசங்களா வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என் பையனாவே வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிறாரு. நிலாக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. கிட்ட வந்து உக்காந்துட்டு நடேசன் கையை பிடிச்சுக்கிட்டு, இது வரைக்கும் உங்களை நான் என்னவோ நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா ஒருத்தருக்கு உதவி செய்யறதா போய் அவங்களோட பையனை இது வரைக்கும் உங்க பையனா நீங்க வளர்த்துட்டு இருக்க நினைக்கும் பொழுது எனக்கு எவ்வளவு இதுவா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா பேசிட்டு இருக்காங்க. அப்ப நடேசன் சொல்றாரு, இந்த விஷயம் வீட்டுல யாருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் இல்ல, நான் தனியா வீட்டுக்கு கிளம்பி போறேன், நீ வண்டியில பத்திரமா வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நடேசன் கிளம்புறாரு. நிலாவும் நடேசன் பெருமையா நினைச்சு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த டைம்ல அங்க இருந்து வெளியே வராரு சேரன். சேரனும் இவங்க ரெண்டு பேர் பேசுறது எல்லாமே முழுசா கேட்டு இருக்கிறாரு. அதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சுது. நார்மலா நடேசன் முதல்ல இருந்து எப்படி ரூடான மனுஷனா இருந்தாரு, எல்லார்கிட்டயும் ரொம்ப கெட்ட பேர் வாங்கியிருந்தாரு, பொண்டாட்டியை சாவடிச்சவன், வீட்டுல பொம்பளைங்க தங்காத வீடு, ரெண்டாவது பொண்டாட்டியும் வந்துட்டு ஓடி போயிட்டா அப்படின்ற குற்றச்சாட்டெல்லாம் வாங்கிட்டு இவ்வளோ நாள் அமைதியா இருந்த நடேசனுக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு நல்ல கதை இருக்கிறத நிலா வெளியார்கிட்ட சொல்லுவாங்களா, இல்ல அவங்க சொல்லலைன்னா கூட சேரன் என்னைக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்பொழுது வெளியே சொல்லுவாரா அப்படின்றத இனிமே நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். நடேசன் அவரோட கதையை சொன்னதுக்கு அப்புறம் அவரோட கேரக்டர் எவ்வளவு மதிப்புக்குரிய கேரக்டரா மாறி இருக்கு இல்லையா?